நூற்றி எட்டு கிளாஸ், ஏழாவது கிளாஸ், எட்டு இல்லை ஏழு, நான் இன்னொரு கிளாஸ் போகணுன்றங்க அதை வந்துட்டோம். இப்போ ஒரு ஜனாசாவை இப்படி மூடி வச்சிருப்பாங்க, இத்தனை மூடி இருக்கும், இதுதான் ஜனாசா. இப்போ இது மூடி இருக்கிற அது இன்னும் இதை ஒரு புரிஞ்சுக்கிறோன்னா, உயிரோட இருப்பவர்கள் முகத்தை மூடி தூங்கக்கூடாது. மகுத்தானதுக்கு பிறகு அந்த முகத்தை திறந்து வைக்கக்கூடாது. இதுதான் நம்ம மார்க்கத்தின் ரூல்ஸ். ஆனா இப்ப எப்படி தூங்குறோம்? பெட்ஷீட்டை முழுசா மூடிடுவோம், ஜனாசாவை திறந்து இப்படி வச்சிருவோம். இருக்கா இல்லையா? இது செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து இந்த இந்த ஜ ஜனாசா இப்படி இருக்கு இல்லையா? இப்ப குளிப்பாட்டணும், தண்ணி ஊற்றி குளிப்பாட்டணும் இல்லையா? இப்ப குளிப்பாட்டும் போது நம்ம சாம்பு கரைச்சி வச்சிருக்கோம், வெந்நீர் ரெடியாக இருக்கு. வெந்நீர் வந்து மூணு ப மூணு பாத்திரத்துல வைக்கணும், இல்லாட்டா அஞ்சு பாத்திரத்துல வைக்கணும். இதுவும் சுன்னத்து. இப்ப அந்த அந்த இதுல என்ன செய்யறோம்? அந்த தண்ணியை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்ப இந்த ஜனாசாவுக்கு குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி உடம்புல உள்ள துணியை பூரா நம்ம என்ன செய்யணும்? இந்த துணி விலகாம உள்ள கை கொடுத்தே அந்த துணியை ரிமூவ் பண்ணணும். எந்த உறுப்புகளையும் தேவையில்லாம பார்க்கக்கூடாது. எந்த உறுப்புகளையும், ஜனாசா உறுப்புகளை தேவையில்லாம பார்க்கவே கூடாது. இப்ப கைகளை விட்டு அந்த இருக்கிற துணிகளை பூரா ரிமூவ் பண்ணிட்டு, இந்த துணி கொஞ்சம் கனமான துணியா இருக்கணும். ஏன்னா தண்ணி ஊத்துனா உடம்பு தெரியல. அதனால பொதுவாகவே வெள்ளை துணி, வெள்ளை கைலி, கைலின்னு சொன்னா புரியும், ஆண்களுக்கு உடுத்துவாங்க இல்லையா வெள்ளை லுங்கி. அந்த வெள்ளை லுங்கி உடுத்தி குளிக்கக்கூடாது. ஏன்னா உடம்போட வெள்ளையில தண்ணி ஊத்துனா என்ன ஆகும்? உடம்பு தெரியும். அதனால ஆண்களுக்கு நம்ம சொல்ல, நம்ம தந்தையா இருந்தாலும் தவறு இல்லை, கணவரா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் நம்ம இந்த சுண்ணத்தை ஃபாலோ பண்ணணும். தண்ணி ஊத்துன பிறகு அவங்களுடைய உடம்பு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுது? அங்கங்கள் வெளியே தெரிகிறது தானே. குளிக்கும் போது நம்மளுக்கு பாத்ரூம் பாத்ரூம்ல இருக்கும்போது மலக்குமார்கள் தான் இருக்க மாட்டாங்க, ரப்பு இருப்பான்ல. அப்ப நம்ம அந்த சிந்தனையோட தான் குளிக்கணும். அப்ப அதே மாதிரி ஜனாசாவுக்கும் மேல வந்து என்ன செய்யணும்? ஒரு துணியை, ஒரு ஒரு ரொம்ப கனமான துணியை பெட்ஷீட்லாம் போட்டுறாம கொஞ்சம் காட்டன் துணி மேலே போட்டோம்னா அந்த உறுப்புகள் தெரியாது. இப்ப தண்ணியை போட்டாச்சு, இப்ப குளிப்பாட்டணும், துணியெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு, நாடி கட்டு அவுத்தாச்சு, கால் கட்டு அவுத்தாச்சு. இப்ப இந்த ஜனாசா மேலே மட்டும் ஒரு துணி போட்டு வச்சிருக்கோம். இப்ப த குளிக்க போகும்போது இப்ப நம்ம குளிப்பின்னு சொன்ன பரலி ஏத்துறோமா? என்ன என்ன முழுவதும் குளிப்பேன். சரி, இப்ப வந்து ஒழுவுல சுன்னத்து, குளிப்புல ஃபர்லு, அது என்ன?
மாஷா வாயை விட்டுருங்க. நாசிக்கு நீர் செலுத்த நம்ம வந்து என்ன செய்யறோம்? ஒளி செய்யும் போது சுண்ணத்து தான் அது. நாசிக்கு நீர் செலுத்துறதும் வாய் வாய் கொப்பளிக்கிறதும் சுண்ணத்து தான். ஆனா இதுக்கு நம்ம குளிப்புக்கு கடமை தானே. இப்ப இவங்களுக்கு இறுதி குளிப்பு தானே குளிக்க வைக்க போறோம். குளிப்பாட்டுறதுன்னு சொல்லுவோம். இப்ப நம்ம சொல்ல மாட்டோம், நம்ம குளிக்க போறோம்னு சொல்லுவோம். ஆனா ஜனாசாவை என்ன சொல்லுவோம்? குளிப்பாட்ட போறோம். ஏன்னா நம்ம தான் அதுக்கு செய்யணும். அது நம்மளுக்கு நான் இப்ப நம்ம போய் நம்மளுக்கு செய்யறது வேற, அதுக்கு செய்யறது அடுத்தவங்களுக்கு செய்யறது வேற இல்லை. அப்போ குளிப்பாட்ட போறோம். இப்போ குளிப்பாட்ட போகையில என்ன செய்யணும்? இப்ப நம்ம எப்படி போய் குளிக்க போகும்போது ரெண்டு அந்த உறுப்பை கழுவிட்டு தானே குளிக்க போவோம். இப்ப நம்ம யாரையாவது வச்சு வெளியாள் வெளியாள் இருந்து கழுவுறது விட சொந்தக்காரவங்க தான் அந்த இடத்த கழுவுறது சிறந்தது. இப்ப அதை கழுவியாச்சு. கழுவுனதுக்கு பிறகு என்ன செய்வோம்? ரெண்டு கையும் இப்படி வச்சு தண்ணி ஊற்றணும். முதல்ல கையை கழுவிடணும். கழுவுனதுக்கு பிறகு தண்ணியை வாங்கி நாசிக்கு நீர் செலுத்தினேன். நாசிக்கு நீர் செலுத்தினா தண்ணியை வாங்கி இப்படி காட்டினாலே போதுமானது. அது வந்து தண்ணியை ஊத்துறது கிடையாது. இப்போ இதை செஞ்சுட்டு இப்போ இந்த குளிக்க வைக்கிறது தண்ணியை மேலே இருந்து ஊற்றி விட்டுறோம். ஊத்துனதுக்கு பிறகு சோப்பு தண்ணி இருக்கும். சோப்பு தண்ணியை வச்சு தலையை கல அலசணும், உடம்பெல்லாம். ஆனால் உடம்பெல்லாம் தேய்க்கும் போது எந்த உறுப்புகளையும் பார்க்கக்கூடாது. இந்த கைகள் வெளியே இருக்கணும், கால்கள் வெளியே இருக்கணும், முகம் திறந்திருக்கணும். எப்படி நம்ம ஹிஜாபு போடும்போது எப்படி இருக்கும், ஹிஜாப்ல எப்படி இருக்கும், அதுதான். நம்ம குளிக்கும் போது தோல் திறந்து இருக்கலாம். நம்ம குளிக்கும் போது உயிரோடு உள்ளவங்க குளிக்கும் போது தோல் திறந்திருக்கலாம். ஆனா மகுத்தானவங்க பிறகு ஜனாசா குளிப்ப ஜனாசாவை இருக்கும்போது தே தோல் திறந்து இருக்கக்கூடாது. அது நம்ம முதல்ல கவனிக்கணும். இது வந்து பாடமா எடுக்காதீங்க, வாழ்க்கையாக எடுங்க. இப்ப இதை வச்சாச்சு, தண்ணி ஊத்துறோம். தண்ணி ஊற்றும் போது சோப்பை க தேய்ச்சி உடம்பெல்லாம் தேய்ச்சி தண்ணியை ஊற்றி விட்டாச்சு. இந்த பக்கம் திருப்பி கழுவணும், இந்த பக்கம் திருப்பி கழுவணும். இந்த ஜனாசாவை நம்ம பெரட்டி கழுவணும், பின்னால தேய்க்கிறது. அப்ப அப்படி கழுவும் போது நம்ம பெரட்டுறதுக்கு கஷ்டமா இருக்கும். இந்த காலை இப்படி வைக்கணும். இந்த காலை தூக்கி இப்படி வச்சுட்டா நம்ம பெரட்டுறதுக்கு ஈஸியாக வரும். அதே நேரத்தில் இந்த கா மெதுவாக வைக்கணும். அது தூக்கி இப்போ பொம்மைனால நம்ம இப்படி செய்கிறோம். ஜனாசானும் போது நம்மளுக்கு ரொம்ப பயபக்தியாக நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கும். இப்போ செஞ்சதுக்கு பிறகு அதை க பின்னால் கழுவியாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ தண்ணியும் ஊற்றியாச்சு, தலையிலேருந்து தண்ணி ஊற்றியாச்சு, குளிப்பாட்டுற விவரம் முடிஞ்சிருச்சு. இப்போ துடைக்கணும். தலையை துடைக்கணும்னு சொன்னால் காட்டன் துணி வேணும். இப்போ காட்டன் துணி வாங்கி என்ன செய்யணும்? தலையை இப்படி போட்டு அமிச்சு தொட துடைக்காம தலையில ஒரு துணியை வச்சு நல்லா கட்டி வச்சுட்டு நம்ம அதுக்கு சாம்பு உபயோகப்படுத்துறதுனால சீக்கிரம் காஞ்சிரும். எவ்வளவு முடி இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் காஞ்சிரும். இப்போ என்ன செய்யணும்? உடம்புலையும் இதே மாதிரி இந்த துணியை துணிக்கு மே கொடுத்து துணியை எடுக்கணும். எதையுமே நம்ம அப்படி படக்கு படக்குன்னு எடுத்துடக்கூடாது. புரியுற மாதிரி இருக்கா? எந்த உறுப்பும் வெளியில தெரியக்கூடாது. இப்போ ஒரு புண்ணோ ஒரு அழுக்கோ வேற நஜீஸோ ஏதோ வெளியே வருது, அதை என்ன செய்யக்கூடாது? எல்லாத்தையும் விளம்பரப்படுத்தக்கூடாது. என்ன இப்படி வருது, அது செய்யுது, இது செய்யுது, அதை எடுங்க இதை எடுங்க, அமைதியான முறையில கொண்டு போகணும். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு, எல்லாம் தொட தொடச்சாச்சு. துடைக்கிறதும் நம்ம மேலே துணி போட்டு இப்படித்தான் துடைக்கணும்.
இப்படி வச்சாலே ஒத்தி எடுத்தாலே வந்துடும். திருப்பி இங்கே திறந்து முதுகுக்கு துணியை துடைக்கணும். அதுக்கு பிறகு கபனிடணும். இவக்கெல்லாம் செஞ்சாச்சு. ஏன் ஒளி செய்யணும். குளிக்க வச்சதுக்கு பிறகு ஒளி செய்யணும். ஒளி எப்படி செய்யணும்? ஷாபி மதுகப்பில் செய்யணுமா, ஹனபி மதுகப்பில்? அதுக்கு ஒரு ஒரு கூட்டம் நின்று நம்மளை பயமுறுத்தும். நாம என்ன மதுகப்பில் இருக்கோமோ அந்த மதுகப்பில் நம்ம செய்யணும். இப்போ நான் சொன்னதான இது ஹனபி மதுகப்பில் இருக்கேன்னா அது அந்த ஜனாசா ஷாபியா இருந்தா கூட பரவாயில்லை, நான் என்னுடைய அந்த வேலை செய்கிறேன் இல்லையா, அந்த அவங்கள அந்த இதுல தான் செய்யணும். இப்போ ஷாபி மதுகப்புடைய ஒழுவுக்கும் ஹனபி மதுகப்புடைய ஒழுவுக்கும் என்னமா வித்தியாசம்? ரெண்டும் படிக்கிறீங்கல்ல? கண்ண ஷாபி சொல்லி கொடுக்கலையா? ஷாபி தெரியாதா? இப்போ வந்து ஒளி செய்ய ஒளி செய்ய நம்ம இருக்கு எப்படி ஒழுவோ அதுதான். இப்போ ஒளி செய்யும் போது நான் என்ன செய்யக்கூடாது? எந்தெந்த உறுப்புகளை நான் ஓதணுமோ அந்தந்த உறுப்புகளுக்கு ஓதுறதை ஓதிக்கிறணும். பக்கத்துல ஒருத்தர் வந்து இவங்க நின்று தண்ணி ஊற்றணும் எனக்கு இந்த ஜனாசாவுக்கு. இப்போ நான் கையை இப்படி வைக்கிறேன், இப்போ இவங்கள்ட்ட சொல்றேன் எனக்கு தண்ணி ஊற்றுங்க சொல்லிடுவேன் முதல்லயே. இப்போ ஊற்றும் போது கையை நம்ம கழுவும் போது என்ன துவா ஓதுவோமோ அதே மாதிரிதான் இதுக்கு ஓதணும். இப்போ ஓதி இதை இப்படி வச்சுட்டு நாசிக்கு வாய் கொப்பளிக்கணும். வாய் தண்ணி ஊற்றைய கொப்பளிக்க முடியும் இல்லை, தண்ணி எடுத்து இந்த வாயை இப்படி என்ன ஓதுவோமோ அதை சொல்லி ஓதணும், தடவிடணும். தடவுனாலே போதுமானது. அடுத்தது நாசிக்கு நீர் செலுத்துறதை வாங்கி இதை செலுத்திட்டு இந்த மூக்கு அப்படி வலிச்சு எடுக்கணும். இப்படி வச்சாலே போதும். இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்துடணும், அவ்வளோ. அப்ப இந்த அந்த இந்த அடிப்படையில அந்த ஜனாசா இது பண்ணணும். அப்புறம் முகம் கழுவணும். நம்ம எப்படி கழுவுறோமோ அதே மாதிரி இப்படி கழுவி இந்த இந்த பக்கம் இப்படி வந்துடும். இந்த நடுவுல நனையாது இல்லையா, அதனால இந்த கையை வச்சுட்டு தடவணும். இப்படி செய்யும்போது இந்த இடம் நனையாது. இப்படி செய்யும்போது இப்ப நம்ம செஞ்சுக்கிருவோம். இப்ப நம்ம செய்யும்போது பாருங்களேன், இந்த இடம் நனையாது. அப்புறம் இந்த கையை வச்சு இப்படி செஞ்சிருவேன். அப்ப முகம் கழுவியாச்சு, மூணு முறை கழுவியாச்சு. இப்ப கை கழுவணும். கையை நம்ம எப்படி ஒரு சிலர் இப்படி இப்படி ஊற்றி விட்டுருவாங்க. வலது கையில் நம்ம தண்ணி வாங்கி இப்படித்தானே கழுவுவோம், இடது கையில இப்படித்தானே ஊற்றுவோம். அதே மாதிரி தான் செஞ்சிடும். ஒழுக்கு நம்மளுக்கு எப்படி ஒழுவோ அதுதான். ஜனாசா தானே அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இது நாம தானே நினைக்கணும். ஜனாசா தானேண்டா யாரோ ஒருத்தர் ஆயிரும், இது நாம தானேண்டா. அப்ப அதுக்கு பிறகு மசூல் செய்யறது. மசூல் நம்மளுக்கு எப்படியோ ஹனபி மதுகப்ல இருந்தா ஹனபி மதுகப் அதே மாதிரி மசூல் செஞ்சு காதுல உள்ளது எல்லாமே பண்ணிட்டு காலுக்கு வரணும். காலில் வந்து ஊற்றும் போது என்ன துவா ஓதுறோமோ அது இந்த இதை வந்து இப்படி ஊற்றி விட்டு கழுவணும். வேற எல்லாம் தேய்ச்சி இது சோப்பு போட்டு கழுவி இருக்கோம் இல்லையா, இப்போ அதனால இதை கழுவிடணும். காலை கழுவியாச்சு. இப்போ ஒளி செஞ்சு முடிச்சாச்சு. ஒளி செஞ்சு முடிச்ச பிறகு தொடச்சாச்சு. தொடச்சதுக்கு பிறகு இப்போ கபன் அணியணும். கபனுங்கிறது என்ன இல்லையா, கபனுடைய விவரம் இப்போ நம்ம எழுதியிருக்கீங்க இல்லையா, என்னென்ன எழுதியிருக்கீங்க?